எல்லாத்துக்குமே வணக்கங்க. இன்னைக்கு நம்ம சேனல் என்ன பதிவு பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, குன்றின் மணிகள் பற்றி நம்ம பார்க்க போறோங்க. குன்றின் மணிகள்னா இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது எதுக்காக பயன்படுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஆன்மீகத்தில் நிறைய பயன்படுத்துவாங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா 2-3 வண்ணங்கள்ல இருக்குங்க. கருப்பு கலர் குன்றின் மணிகள், வெள்ளை கலரெல்லாம் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா நம்மள ஈரோடு, கோயம்புத்தூர் சைடெல்லாம் இந்த மாதிரி குன்றின் மணிகள் கிடைக்குங்க. பாருங்க, இந்த மாதிரி தாங்க இருக்குது பார்க்கறக்கு. இது எப்படி கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா, வேலிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அடர்ந்த ஃபாரஸ்ட் எல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த காடுகளில் வேலிகளை தானாகவே கிடைக்குங்க. நீங்கள் சிட்டி சைடு இருந்தீங்கன்னா ஆன்லைனில் செக் பண்ணி பாருங்க. ஒரு 200 ரூபாய் 150 ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னாவே இவ்வளோ குன்றின் மணிகள் உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. நீங்கள் கண்டிப்பாக செக் பண்ணி வாங்கிக்கோங்க. ஒரு 150 ரூபா ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா ரேட்டு மாறிட்டே இருக்குங்க. ஒரு 150 ரூபா 200 ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னாவே இந்த அளவுக்கு குன்றின் மணிகள் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. சரிங்க, இப்போ இது என்ன பண்ண போகிறேன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம வீட்டில் ஒரு குண்டுமணி அளவு கூட தங்கம் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா தங்கம் கிட்டத்தட்ட ஏகப்பட்ட ரேட் ஏறிட்டே போகுதுங்க. நம்ம வீட்டில் ஒரு குண்டுமணி சைஸ் கூட தங்கம் இல்லைன்னு நிறைய பேர் வந்து ஒரு பேச்சு வழக்கில் சொல்லுவாங்க. அப்படி இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா நம்மளோட வீட்டில் பண பெட்டகமெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல ஒரு 2 அல்லது 3 குன்றின் மணிகள் கூட நீங்கள் போட்டு வைக்கலாங்க. நீங்களே பார்த்திருப்பீங்க, பெரிய பெரிய கடைகள் எல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா. கடைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா முன்னாடி ரிசப்ஷன் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு சின்ன பவுலில் குன்றின் மணிகள் போட்டு வச்சிருப்பாங்க. வியாபார தலங்கள் எல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல போட்டு வச்சிருப்பாங்க. நீங்கள் அந்த மாதிரி வியாபார கூடங்கள், தலத தொழிற்கூடங்கள்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல ரிசப்ஷனில் கூட நீங்கள் இந்த மாதிரி ஒரு பவுலில் போட்டு வைக்கலாங்க. ரொம்பவே நல்லது நடக்குங்க. பூஜை அறையில் நீங்கள் தேவைப்பட்டால் இந்த மாதிரி கண்ணாடி பவுலில் போட்டு வைங்க. இல்லைன்னா மண் பானைகள், சொப்பு பானைகள் எல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, மினியேச்சர் குக்கிங்கெல்லாம் குழந்தைங்க விளையாடும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பானை கிடைச்சாலும் நீங்கள் கொஞ்சமாக போட்டு வைங்க. ரொம்பவே நல்லது நடக்குங்க. இது வந்து ஒரு வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை அந்த மாதிரி ஒரு நல்ல நாள்களில் போட்டு வைங்க. இது வந்து ரிமூவ் பண்ண வரல வேண்டியது இல்லைங்க. அப்படியே நீங்கள் வருஷ கணக்கில் வச்சிடலாங்க. இந்த குன்றின் மணிகள் பார்த்தீங்கன்னா எவ்வளோ வருஷம், ஒரு 10 வருஷம் ஆனாலுமே எதுவுமே ஓட்ட போடுறது, பூச்சி பிடிக்கிறது எதுவுமே ஆகாதுங்க. நீங்கள் அப்படி தேவைப்பட்டாலும் ஒரு குன்றின் மணிகள் ஒரு 4 குன்றின் மணிகள் போட்டிங்கன்னாவே நிறைய செடிகளும் முளைச்சி வந்துருங்க. அதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த குன்றின் மணிகள் பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்துக்கு நிறைய தாந்திரிகம் மாந்திரிகம் எல்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அதுக்கெல்லாம் பில்லி சூனியம் அதுக்கெல்லாமே அந்த காலத்தில் பயன்படுத்திட்டு வந்திருக்கிறாங்க. வரலாறு நம்மளே படிச்சிருப்போம்னு நினைக்கிறேங்க. நீங்கள் நிறைய படிச்சிருப்பீங்க. ஒரு சிலர் சொல்லுவாங்க, நம்ம என்னதான் சம்பாரிச்சாலுமே வேலைக்கு போனாலுமே காசே தங்கமானங்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கிறவங்களும் கண்டிப்பாக நீங்கள் இந்த குன்றின் மணிகளை வந்து நீங்கள் ஏதாச்சும் ரோட் சைடு இருந்தால் கூட நீங்கள் பறித்து எடுத்துக்கலாங்க. எடுத்து உங்களோட பண பெட்டகத்தில் வைங்க. நீங்கள் ஒரு வெள்ளை துணியில் கூட போட்டு வைக்கலாங்க. நீங்கள் ட்ராவல்ஸ் எல்லாம் போவீங்க பார்த்தீங்களா, அதாவது பர்ஸ் எல்லாம் வச்சிருப்பீங்க பார்த்தீங்களா, அந்த பர்ஸில் கூட ஒரு 2-3 பேக் அந்த மாதிரி ட்ராவல் பேக்கெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் கூட நீங்கள் ஒரு 3 அல்லது 4 குன்றின் மணிகள் வந்து நீங்கள் போட்டு வைக்கலாங்க. ரொம்பவே நல்லது நடக்குங்க. கட்டாயமாக நீங்கள் ஒரு நல்ல நாளில் செஞ்சு பாருங்கள். இந்த பதிவு இதோட முடிச்சுக்கலாங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் கமெண்ட் பண்ணுங்கள். நானும் எங்கிட்ட குன்றின் மணிகள் இருந்தால் உங்களுக்கு கொரியர் முறை அனுப்பி வைக்கிறேங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுறாங்க, எனக்கு இந்த பொருள் கிடைச்சா எனக்கு அனுப்பி வைங்கன்னு சொல்கிறாங்க. பார்த்தா அட்ரஸ் வந்து தெளிவாக கொடுக்கறது இல்லைங்க. ஃபோன் நம்பர் அந்த மாதிரி கான்டாக்ட் நம்பர் கொடுத்தா தான் நான் அனுப்பி வைக்க முடியுங்க. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா கொரியர் ரிட்டன் வந்துருங்க. நீங்கள் அப்படி தேவைப்பட்டால் எனக்கு வந்து என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேங்க, கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகேங்க, அடுத்த பதிவில் பார்க்கலாங்க.